எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியான பூண்டு பொடி. இதில் பருப்புக்கள் எதுவும் சேர்க்காம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. ஆனால் அதை நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் நிறைய ஊறுகாய் மாதிரி செஞ்சு உப்பு, புளிப்பு, காரம், எண்ணெய் அது மாதிரிலாம் அதிக அளவு சேர்த்து இந்த பூண்டை சாப்பிட்டிங்கன்னா எந்த பலனுமே இருக்காது. இதனுடைய பலன் முழுக்க நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. பூண்டினுடைய மருத்துவ பலன் முழுக்க நமக்கு கிடைக்கிற மாதிரி இந்த பூண்டு பொடியை செஞ்சு வச்சிட்டோம்னா இதை வந்து பொடி தோசைக்கு, பொரியலுக்கெல்லாம் மேலே தூவி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு டேஸ்டான பூண்டு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பூண்டு பொடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். ஒரு 20 பூண்டு பல் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, நாட்டு பூண்டு, அது கூட எடுத்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி. கொப்பரை தேங்காய் இருந்தால் நல்லது, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு தேங்காய் மூடியை போட்டுட்டிங்கன்னா ஒரு 10 நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நம்ம தேங்காவை எடுத்து செய்கிறப்ப ரொம்ப நாளைக்கு இந்த பொடி நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த பூண்டு பெருசாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்க போகிறோம். இப்போ நான் கையில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சின்னதாக ஒரு பூண்டை 3ஆக நான் கட் பண்ணிக்கிறேன். சின்ன பூண்டு இருக்கிறது வந்து உடம்புக்கும் நல்லது, வாசனையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அப்படியே முழுசு முழுசாக போடலாம். பெருசாக இருக்கிறதுனால இதை நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணுறோம் அப்படின்னா, இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணுறோம். பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா வதங்காது. சின்ன சின்னதாக இருந்தால் தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ தேங்காவையும் பாருங்கள், நம்ம கேரட் துருவலில் பெரிய கண் இருக்கு இல்லையா, அதில் ஓரளவுக்கு நமக்கு வந்து பூண்டு 3/4 கப்பு அப்படின்னா 1 கப்புக்கு தேங்காய் துருவல். பூண்டு வாசனை உங்களுக்கு நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா 1 கப்பு நறுக்குன பூண்டு பல்லுக்கு 1 கப்பு தேங்காய் துருவல்னு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எப்படி வதக்கலான்னு பார்ப்போம். வாணலியில் முதல்ல ஒரு 3 ஆர்க்கு கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு எண்ணெயெல்லாம் போடணுன்ற அவசியம் இல்லை. எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் அப்படியே பொடி பொடியாகணும். அந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டப்புறம் தனியாக நம்ம முதல்ல இதை எடுத்து வச்சுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய், கொப்பரையோ இல்லைனா இந்த மாதிரி நம்ம முத்துன நல்லா ட்ரையான தேங்காய் துருவலோ, ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு கிடையாது. நமக்கு தெரியாமல் ஏதாவது கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்ததுன்னா, ஈரப்பசை இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பூண்டு பொடி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் கசியாமல் பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தேங்காவை வறுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு புளியை நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் அது மொறு மொறுன்னு ஆகணும். அப்போ தான் நமக்கு பொடி பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஊறுகாலாம் பார்த்தீங்கன்னா புளி பல்ப்பு, நிறைய எண்ணெய், உப்பு, காரம்லாம் வச்சு தான் நீங்கள் பூண்டு ஊறுகாய் செய்வீங்க. அந்த பூண்டு ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா வெறும் தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் தொட்டுக்கலாம். ஆனால் இப்போ செய்கிற அந்த பூண்டு பொடி பார்த்தீங்கன்னா நான் என்னென்னலாம் ரெசிபிக்கு இதை சேர்க்குறேன்னு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு எண்ணெயில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அதே எண்ணெயிலேயே சிம் ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டு பல்லெல்லாம் நல்லா வறுக்கணும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 50% வதங்கினாலே போதும். ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், அதுவும் எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடும். பூண்டுலேயும் ஒரு எண்ணெய் பசை இருக்குது. இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்க்குறேன். இது கூட பாருங்கள், நல்லா பெரிய ஸ்பூனால் 2 டீஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அப்படி மாதிரி பெரட்டி விட்ட உடனே நம்ம அடுப்பை நிறுத்திடணும். அடுப்பை வச்சுட்டு இந்த மிளகாத்தூளையும் சேர்த்து வதக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கருப்பாயிடும், தீஞ்ச வாசனை வந்துடும். பாருங்கள், இமீடியட்டாக அடுப்பை நிறுத்திடணும். வானொலி சூட்லேயே நமக்கு இதை அப்படியே நல்லா வதக்கிண்டே வரணும். இது கூடவே நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற தேங்காய், கருவேப்பிலை, புளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டா அந்த ஹீட்டு வந்து ஒரே மாதிரி ஈக்குவலாக ஆகிடும். திரும்பவும் அதிக அளவுக்கு உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் கருமையாகாது. அந்த புளி எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிடலாம். பரட்டிட்டு இது கூட பாருங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கையோட அந்த கல்லுப்பையும் சேர்த்துட்டு நல்லா அந்த சூட்லேயே எல்லாத்தையும் பரட்டி விட்டிங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் அப்படியே தீஞ்சு போன மாதிரி ஆகாது. இந்த ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அடுப்புலேருந்து இறக்கிட்டு கூட நீங்கள் அதை செய்யுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த காரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த மாதிரி கிளறி வச்சுட்டு அப்படியே வச்சுடலாம். கம்ப்ளீட்டாக சூடு ஆறணும். இப்போ சூடு ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, அந்த நல்லா அந்த மிளகாத்தூள்லாம் தேங்காவோட கோட்டிங் ஆகிருக்கு பாருங்கள். பல்ஸ் மோடில் விட்டு 15 செகண்ட்ஸ் தான் விட்டு விட்டு அரைக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக தூள் வெல்லம், நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணும். இல்லைன்னா எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். தேங்காயில் இருக்கிற எண்ணெய், பூண்டில் ஒரு எண்ணெய் கசியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம புளியில் எண்ணெய் விட்டு நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். பாருங்கள், ஒரு ஒரு ஸ்டெப்பாக காமிக்கிறேன். 30 செகண்ட்ஸ் ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது பொடியாகும். ஒரே டைமில் அட் அ டைம் நீங்கள் கண்டினியூஸாக ஓட்டிங்கன்னா எண்ணெய் கசியும், அப்படியே கெட்டியாக போயிடும். இந்த அளவுக்கு நான் எடுத்துன்னு இருக்கேன். இதை விட இன்னும் நைஸாக வேணாலும் தாராளமாக நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பூண்டு பொடியை பார்த்தீங்கன்னா தாராளமாக வெளியவும் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுப்பேன். இதை வச்சு எப்படி ரெசிபீஸ் பண்ணலாங்கிறதையும் நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ இந்த பூண்டு பொடியை வச்சுட்டு நான் பூண்டு பொடி தோசைன்னு சொல்லுவாங்க, ஊத்தப்பம் செய்ய போகிறேன். ஒரு 3 டீஸ்பூனுக்கு இந்த பூண்டு பொடியை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அதே டீஸ்பூனால் ஒரு 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துன்னுட்டு இதை மிக்சியில் நல்லா நைஸாக ஓட்டிடலாம். பாருங்கள், நல்லா ட்ரையாக உங்களுக்கு பொடி பண்ணிட்டா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும். பூண்டு வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், மொத்தமாகவே நம்ம பொட்டுக்கடலை பொடியை போட்டு செஞ்சுடலாமேன்னு. அது மாதிரி செய்ய வேண்டாம். நான் எதுக்காகன்னு சொல்கிறேன். சின்னதாக ஊத்தப்பம் மாதிரி போடுறேன். இது ஏன் குட்டி குட்டியாக போடுறேன்னா நம்ம டிஃபன் பாக்ஸில் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதே பூண்டு பொடி தோசைன்னு சொல்லி பெருசாக மொறு மொறுன்னு போட்டிங்கன்னா உடனே சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸில் டிஃபன் பாக்ஸில் கொடுக்கறதுக்கு அப்படின்னா காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குட்டி குட்டியாக ஊத்தப்பம் மாதிரி போட்டு அது மேலே பூண்டு பொடி கொஞ்சம் எண்ணெய் போட்டு திருப்பி விடுறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. திருப்பி விடுறேன். இது முழுக்க முழுக்க நான் மிக்சியிலேயே அரைச்ச இட்லி மாவு.
ரீசெண்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். மிக்சியிலேயே அப்பப்போ நான் இட்லி மாவு அரைச்சிப்பேன், துணியிலையும் போடுவேன், குக்கரில் எண்ணெய் தடவி இட்லி போடுவேன். அந்த மீதி மாவில் தான் இப்போ நான் உங்களுக்கு தோசையும் போட்டு காமிக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்கள், வாழைக்காய் பொரியல். இதை வந்து தாளிதம் போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு பொடியை வந்து சேர்க்குறேன். இதே மெத்தடில் நீங்கள் உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு எல்லாம் செய்யலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் வித்தியாசமாக பொரியல்லாம் வேணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் கிழங்கு எந்த வகை கிழங்கு சேர்த்து இந்த மாதிரி பொரியல் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் இந்த பூண்டு பொடியும் சேர்த்தா உங்களுக்கு வாய்வு தொல்லையும் வராது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.